அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தீவிதா. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கிருஷ்ணபுதூரில் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ நான் ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதையோட பேர் என்ன தெரியுமா? கூடுகட்டும் சிட்டுக்குருவி. வாங்க அந்த கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகான கிராமத்துல மைவெளின்னு ஒரு பாப்பா இருந்துச்சாம். எங்க பாப்பா வீட்டுல ஒரு சிட்டுக்குருவி கூடு கட்டிருந்துச்சாம். அந்த பாப்பா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாளாம். எங்க அம்மா அந்த கூடை கிளச்சுட்டே இருக்குமா. ஒரு நாள் போய் எங்க அம்மா கேட்டாலும், அம்மா அம்மா ஏம்மா அந்த கூடோட கிளச்சுட்டே இருக்கிற அப்படின்னு கேட்டாளாம். டெய்லி அது குப்பை போட்டுட்டே இருக்கு, நீ ஏன் வந்து கூட்டி விடுற அப்படின்னு எங்க அம்மா கேட்டுச்சாம். சரி அப்படின்னு மைவிலியும் போயிட்டாளாம். ஒரு நாள் அந்த சிட்டுக்குருவி கீச்சு கீச்சுன்னு கத்திட்டே இருந்துச்சாம். மைவிலி போய் நின்று, யார் நீ கீச்சு கீச்சுன்னு கத்திட்டே இருக்கிறேன்னு மைவிலி கேட்டாளாம். அதுக்கு அந்த சிட்டுக்குருவி சொன்னுச்சாம், இங்கெல்லாம் இடமே இல்லை, நானும் உங்க எல்லா வீடும் சுற்றி முற்றியும் பார்த்தா எல்லா வீடும் மெத்த வீடாக இருக்குது, உங்கள் வீடு மட்டும் தான் ஓட்டு வீடாக இருக்குது, இங்கே நீங்கள் என்னை நல்லா பார்த்துருக்கீங்க அப்படின்னு தான் நினச்சிங்க வந்தேன், ஒரு 2 மாதம் என்னை தங்க விடுங்களே அப்படின்னு அந்த கெஞ்சி கெஞ்சி அழுந்து அந்த சிட்டுக்குருவி மைவிலி கிட்ட கேட்டாலாம். அடுத்து மைவிலி ரொம்ப மனசு இறங்கிருச்சான். அப்போ எங்கள் அப்பா அப்பாட்ட போய் அழுந்து கேட்டாலாம், அம்மா அம்மா அந்த அந்த சிட்டுக்குருவியோட கூட்டை கிளச்சி விடாதீங்க ப்ளீஸ்மா அப்படின்னு அழுந்து அழுந்து கேட்டாலாம். சரின்னு எங்கள் அப்பா அம்மாவும் ஒத்துக்கிட்டாங்களாம். அப்படியே அந்த குப்பை விழுந்தாலும் மைவிலி ஓடி போய் கூட்டி விட்டுருவாளாம். அப்புறம் 5 முட்டை பொரிஞ்சிச்சான். ஒன்று ஒன்றும் அழகா இருந்துச்சான். மைவிலி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாளாம். சரி அப்படின்னு அதுவும் பறந்து பறந்து போச்சு. சரி நீ எப்போ வேணாலும் வந்து எங்கள் வீட்டில் கூடு கட்டிக்கா அப்படின்னு மைவிலி சொன்னாளாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நன்றி, வணக்கம்.